வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். தருதலன்னு சொல்லிட்டான். ஒரு நிலம் வாங்கினையா, நிலம் நிலம் நிலம். அவ்வுலகம் என்பது உன் அக உலகம். உன் அக உலகத்தில் எது இருக்கிறதோ அதுதான் உன்னுடைய இவ்வுலகமான பொருள் உலகத்தில் வரும். இது என்னுடைய உரை. அறிவு புலமை என்பது சேகரிக்கப்பட்ட அறிவு திறன். அறிவு என்பது தகவல் அறிவு. 2ல் குரு இருக்குது, 11ல் வந்து சனி இருக்குது. சனி வேறு இப்போ பயிற்சி ஆகிட போகிறாரு. 2025 மார்ச் வந்து 25ஆம் தேதி பயிற்சி ஆகிறாராம். இன்னும் அதில் 3 இதில் 6, 9 மாதம் தான். இந்த 9 மாதத்துக்குள்ளே நம்ம அடித்து நொறுக்கலைன்னா இத்தோட 30 வருஷத்துக்கு நமக்கு ஒன்றும் நடக்காதுன்ட்டாங்க. நோயில் விழுந்தவர்கள் நோயிலிருந்து எழுந்து குணமாவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் இப்போ அஷ்டலட்சுமி வந்து உங்கள் இல்லத்தில் குடியிருக்கக்கூடிய நேரம் இந்த மாதம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது குரோதி வருடம் ஆடி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16.7.2024 செவ்வாய்க்கிழமை காலை 11:17 AM முதல் 16.8.2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM வரை. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். என்ன மேஷராசி அன்பர்களே, ஏற்கனவே இப்போ உங்களுக்கு குருபலன் எல்லாம் அற்புதமாக இருக்குது. ஆமாம், அதாவது இவ்வளோ நாள் கெஞ்சி பணம் கேட்டவன் கூட இப்போ கெஞ்சாமலே பணம் கொடுப்பான். அப்படி இருக்கு நேரம். ரைட், இப்போ வாங்க வானமண்டலத்தில் சுற்றி பார்த்துருவோம். இந்த மாதம் எப்படி எதை வச்சு வாழ்க்கை என்ற சக்கரத்தை ஓட்டப் போகிறீர்கள் என்பது பார்த்து விடுவோம். முழுக்க முழுக்க இந்த மாதம் நிலம் வாங்கினையா, இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்து வாழ்ந்து என்னத்தையா சாதிச்சேன்னு பொண்டாட்டி கேட்டா, இது கல்யாணமானவங்க. அம்மா கேட்டுட்டா, இது கல்யாணம் ஆகாதவங்க. அண்ணன் கேட்டுட்டான், இதுவும் கல்யாணம் ஆகாதவங்க. தருதலைன்னு சொல்லிட்டான். ஏய், ஒரு நிலம் வாங்கினையா, நிலம் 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 பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லைன்னு சொன்னாரியா வள்ளுவர். அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லைன்னு சொன்னாரியா. அந்த உலகத்தை பற்றி யார் யா பார்க்க போகிறா போய்? இந்த உலகத்திலேயே நம்ம நல்லா இருந்தாலும் அந்த உலகத்தில் நல்லா இருந்தால் தான் கற்பனை பண்ணிக்கிறான் ஐயா. சாருக்கிட்ட மால் டப்பு துட்டு இருந்தாலும் எல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறான். முதல்ல இந்த உலகத்தை பூர்த்தி பண்ணு, அப்போ தான் அந்த உலக கதவு தரும். எல்லாமே வள்ளுவர் சொல்ல முடியுமா? அவர் சொன்னதே ரெண்டு ரெண்டு வரி தான். அதை நீ எப்படி வேணாலும் அர்த்தப்படுத்திக்கலாம். அவர் சொன்னது ரெண்டு வரிக்கு நீ எப்படி வேணாலும் அர்த்தப்படுத்திக்கலாம். ஆமாம், அது உன்னுடைய புத்தியை பொறுத்து. பொருள் எல்லாருக்கும் உலகே இல்லைன்னாரு. இந்த உலகிலேயே உனக்கு பொருள் இல்லைன்னா அந்த உலகத்தில் உனக்கு அருள் எப்படி கிடைக்கும்? இது நான் சொல்கிறேன், இது என் குரல், அது திருக்குறள், இது என் குரல். எப்படி இருக்கு? அவ்வளோதான். ஒவ்வொரு சிந்தனாவாதியும் அவன் மூளையிலிருந்து ஒவ்வொரு சத்தியத்திற்கும் பல பரிமாணங்களை சொல்கிறான். அது ஒரு கோணத்தில் சரியாக வரும், இது ஒரு கோணத்தில் சரியாக வரும். வாழ்க்கைக்கு பல கோணங்கள் உண்டு. அந்த மாதிரி பொருள் எல்லாருக்கும் உலகில்லை, ஆமாம், அருள் எல்லாருக்கும் அவ்வுலகில்லை. இந்த உலகத்திலே நீ பிச்சைக்காரனாக இருந்தீங்கன்னா அந்த உலகத்தில் மட்டும் நீ எப்படி பணக்காரனாக இருப்ப? ஏன் இந்த உலகம் என்பது அகமும் புறமும் சேர்ந்தது. இங்கேயே நீ வந்து அகத்திலையும் புறத்திலையும் வந்து, ஆமாம், அந்த உலகன்றது ஒரு உலகமும் கிடையாது. அந்த உலகம்னா எங்கே இருக்குது? திருவள்ளுவர் போய் பார்த்துட்டு வந்தாரா? சேட்டலைட் விட்டாரா? அந்த உலகம்னா எந்த உலகம்? அக உலகம். இப்படிப்பட்ட விளக்கத்தை திருக்குறளுக்கு இதுவரையில் யாருமே கொடுத்ததில்லை. நான் கொடுக்குற நோட் பண்ணிக்கோ. அவ்வுலகம் என்பது உன் அக உலகம். உன் அக உலகத்தில் எது இருக்கிறதோ அதுதான் உன்னுடைய இவ்வுலகமான பொருள் உலகத்தில் வரும். இது என்னுடைய உரை திருக்குறளுக்கு. இந்த குறிப்பிட்ட வந்து குறளுக்கு இது என்னுடைய உரை.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உரையை கொடுப்பார்கள். அந்த மாதிரி இது நான் தரக்கூடிய விளக்க உரை. பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகில்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை. அந்த பொருள் என்பதுதான் புற உலகை குறிக்கிறது. பொருள் எல்லாருக்கு இவ்வுலகில்லை, அருள் எல்லாருக்கு அவ்வுலகில்லை. அருள் எல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படின்றாரு திருக்குறள். ஆமாம், தன்னுடைய 247வது துறவறவியல் எதில் சொல்கிறார் அவர்? திருக்குறள் துறவரவியல்ல சொல்கிறார். இதுக்கு பரிமேலழகர் என்ன சொல்கிறாருன்னா, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, உயிர்கள் மேல் அருள் இல்லாதார்க்கு வீட்டுலகத்து இன்பம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லையாகி ஆங்கு, பொருள் இல்லாதார்க்கு இவ்வுலகத்து இன்பம் இல்லையாயினார் போல அவ்வுலகம் இவ்வுலகம் என்பன ஆகு பெயர் இவ்வுலகத்து இன்பங்கட்கு பொருள் காரணமானார் போல் அவ்வுலகத்து இன்பங்கட்கு அருள் காரணம் என்பதாயிற்று. அந்த அருள் என்பதுதான் உங்களுடைய அக அருள், வேறு எந்த அருளும் கிடையாது. இருப்பது ஒரே ஒரு அருள் தான். ஆமாம், சும்மா போட்டு அதை இதுன்னு குழப்பிக்க கூடாது. அறத்துப்பாலில் துறவறவியல் அருளுடைமை 247வது குறளில் திருவள்ளுவர் இப்படி கூறுகிறார். அதிகாரம் என்பது 25வது அதிகாரத்தில் அருளுடைமையில் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? இது அதிகாரம் 25 அருளுடைமையில் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அதுக்கு மு. வரதராசனார் என்ன சொல்கிறாரு? பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். இதைத்தானே நான் சொன்னேன். திருக்குறளுடைய 2 வரிக்கு மு. வரதராசனார் தன்னுடைய அனுபவத்தின் ரீதியாக ஒன்றை சொல்வார். ஆனால் நான் சொல்கின்றேன், அருள் என்பது உங்களுடைய பல பிறவிகளாக நீங்கள் எதை கற்று தேர்ந்து எந்த எந்த சமூகம், எந்த எந்த இனம், எந்த எந்த ஜாதி எதை எதை செய்து வந்ததோ அதுவே அருளாகிறது. அதுதான் ஆத்மாவாகிறது. மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். அந்த ஆத்மாவில் நீங்கள் என்ன திறமையை பல பிறவிகளாக கற்று வந்தீர்களோ அதுதான் உங்களுக்கு இந்த உலகத்தில் பொருளை தரப்போகிறது. அதை விடுத்து நீங்கள் சந்திர மண்டலம் என்பது ஒரு உலகம் கிடையாது. சூரியனுக்கு அப்பால் எந்த உலகம் இருந்தாலும் அங்கே போய் நீங்கள் வாழ முடியாது. இதே உடம்போடு அங்கே போய் வாழ முடியாது. அப்போது மறைபொருள் ஞானி, அது ஒரு மறைநூல். திருக்குறள் ஒரு மறைநூல்.
அந்த மறைநூல் என்பது திருவள்ளுவர் தன்னை உணர்ந்தவர், தன்னை உணர்ந்ததால் அந்த குறளுக்கு வந்து விளக்கம் கொடுத்தார். அந்த தன்னை உணர்ந்ததால் அந்த குறளை அவர் எழுதினாரே தவிர அதற்கான விளக்கத்தை அவர் கொடுக்கவில்லை. ஆனால் அதே போல் திருவள்ளுவரை போல் தன்னை அறிந்தவனால் தான் திருக்குறளுக்கு விளக்க உரை கொடுத்தால் சரியாக இருக்கும். எது மிகச் சரியான வந்து உண்மையோடு பொருந்துகிறதோ அவர் உண்மையிலேயே தன்னை அறிந்தவர். அதனால்தான் பகவான் ஓஷோ சொல்வார், இந்தியாவில் 300-400 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் எவ்வளவு பாண்டித்யம் பெற்றவர்களாக இருந்தாலும் மறைநூல்களுக்கு விளக்க உரை தரமாட்டார்கள். மறைநூல்கள் என்பது என்ன? பகவத்கீதை மறைநூல். அந்த பகவத்கீதைக்கு விளக்க உரை தரமாட்டார்கள். திருக்குறள் என்பது ஒரு மறைநூல், அதுக்கு விளக்க உரை தரமாட்டார்கள். இப்படி மறை நூல்கள் என்று சிலது உண்டு. அந்த மறை நூல்கள் என்பது தன்னை அறிந்தவர்களால் எழுதப்பட்டது. இதிகாசங்கள் தங்களை அறிந்தவர்களால் எழுதப்பட்டது. புராணங்கள் தங்களை அறிந்தவர்களால் எழுதப்பட்டது. அவர்கள் எதை மனதில் வைத்துக் கொண்டு எழுதினார் என்பதை தன்னை அறிந்தவன் அதற்கு விளக்க உரை தரும்போதுதான் அது துல்லிதமாக ஒத்துப்போகுமே தவிர மற்றவர்கள் எல்லாம் அறிவு புலமையால் தருவார்கள். அறிவு புலமை என்பது சேகரிக்கப்பட்ட அறிவு திறன். அறிவு என்பது தகவல் அறிவு. இன்றைக்கு நீங்கள் அந்த தகவல் அறிவை உங்கள் செல்போன் ஐபோனில் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் கூகுளில் போய் எதை வந்து வாய்ஸ் போட்டாலும் அதற்கு வந்து விடை தருகிறது. எப்படி நான் பணக்காரனாக வேண்டும், அது ஒரு 10 வழிகளை தருகிறது. எப்படி நான் கோடீஸ்வரனாக வேண்டும் தருகிறது. எப்படி நான் ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டும் தருகிறது. எப்படி நான் நோவு இல்லாமல் நோகாமல் வலி இல்லாமல் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் தருகிறது. என்னிடம் ஒரு பெண்மணி வந்தால், ஆமாம், அவளுக்கு வந்து ஒரு ஜென்ம குருவாக இருந்தது. ஆமாம், அந்த பெண்மணி பேரழகான பெண்மணி. அவள் வந்து டார்ச்சர் ஆகி போய் அவளுடைய மீனராசிக்கு பலன் பார்க்கும்போது நான் வந்து சொல்லியிருக்கிறேன் அவளுக்கு, இந்த மாதிரி ஜென்ம குரு ராமர் வனத்திலே 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே காட்டுக்கு போயிடலான்னு இருந்தது, அதை விட சூசைட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் போய் கூகுளில் ஆமாம் without pain how to suicide அப்படின்னு போட்டேன். அது ஒரு 4 விஷயம் கொடுத்தது. பாய்சன் கொடுத்தது, சைனைடுன்னு கொடுத்தது. இதெல்லாம் சைனைடு சாப்பிட்டாக்கா நம்ம வந்து இது இல்லாமல் செத்துடலாம். அதனால் அது தகவல் அறிவு. இன்றைக்கி நீங்கள் அதை வந்து மூளையில் வச்சுட்டு சுமக்க வேண்டியதில்லை. திருக்குறளில் எத்தனாவது அதிகாரத்தில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்றது இன்றைக்கி நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் எந்த பேட்டிக்கு போனாலும் அந்த பேட்டிக்கு முன்னாடியே அந்த திருக்குறள் நாளை நீங்கள் கூகுளில் வாய்ஸ் போட்டிங்கன்னா அது கொண்டாந்து திருக்குறள் கொடுத்துருது. ஒரு காலத்தில் திருக்குறளை மனப்பாடம் செய்ய வேண்டும் 100 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போது நீங்கள் திருக்குறளை மனப்பாடம் செய்தால் நீங்கள் வந்து உங்கள் நேரத்தை வீணடிக்கும் ஒரு அறிவிலி. நீங்கள் உங்கள் நேரத்தை வீணடிக்கும். அந்த நேரத்துக்கு வேற புத்திசாலித்தனமாக வேற ஏதாவது கற்றுக்கலாம். இன்னைக்கு தகவல் அறிவை நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுறது முட்டாள்தனம், மடத்தனம், 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலை. அதனால் அதை விடுங்கள்.
அதனால் அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு. அவர் எடுத்த உடனே அருளை தான் போடுறார், முதல்ல பொருளை போடல. நல்லா கவனிக்கணும். அந்த அருள் என்பது உங்களுடைய ஆத்மா பல பிறவிகளாக எதை கற்று தேர்ந்து வந்ததோ அதுவே அருளாகும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு பொருள் என்பது அந்த கற்று தேர்ந்து வந்ததை வைத்து இந்த பிறவியில் நீங்கள் உங்கள் திறமையால் சம்பாதிப்பது பொருளாகிறது. இதுதான் தன்னை அறிந்த வள்ளுவர் தந்திருக்க முடியும். அதுதான் பகுத்தறிவாக இருக்கும். அவ்வுலகம் என்பதை நீங்கள் வேற்று கிரக உலகம் என்று நினைத்து கொண்டால் அது பகுத்தறிவிற்கு புறம்பானதாகும். அதனால்தான் திருவள்ளுவரைப் போலவே தன்னை அறிந்த என்னால் அந்த குறளுக்கு மிக கச்சிதமாக அதோடு பொருந்தி போகக்கூடிய உண்மையை தர முடிகிறது. ரைட். இப்படி நாம் எதை பற்றியாவது பேசும்போது சில விஷயங்களை அப்படி பேசிவிட்டு தான் நாம் வருவது வழக்கம். அதனால தான் செக்ஸில் கூட எடுத்த உடனே பண்ணக்கூடாதுன்றான். பண்ணாக்கா அந்த பொண்டாட்டிக்கு திருப்தி கிடைக்காதுறான்றான். ஃபோர் பிளே. ஆமாம், நீங்கள் வந்து வெளியேற்றம் செய்வதற்கு முன்பு முதல்ல அந்த பெண்ணின் உடம்பு வந்து முழுவதும் வந்து உணர்வு மையங்களாலானது. அந்த உணர்வை தூண்டிவிட வேண்டும். அதற்கு முன் விளையாட்டு வேண்டும். அதைத்தான் ஆங்கிலத்தில் ஃபோர் பிளேன்றான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கதறணும், இனி நான் தாங்க மாட்டேன் வாங்க ரெடின்னும் போது தான் சென்டர் பிளேக்கு வரணும். அதுக்கப்புறமாவும் அவங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு அந்த உணர்வு உடம்புல இருக்கும். அதுக்கு தான் after play. So fore play, centre play, after play அப்படின்ற 3 பிளேஸ் உண்டு. இதுக்கப்புறமா அதையும் தாண்டி ஃபோர்த்து பிளேன்னு ஒன்று உண்டு. அது என்னென்னா, முதல்ல அவங்கள ஃபோர் பிளேக்கு கொண்டு வரத்துக்கு நல்லா பேசி, நல்லா குளித்து, நல்லா 2 பேருமே நறுமணங்களை பூசிக்கொண்டு ஒரு கோவிலுக்குள் நுழைவதைப் போல் நுழைய வேண்டும். கர்ப்ப கிரகத்திற்குள் அங்கே ஒரு 2 பேர் மனசு விட்டு பேசணும். ஆமாம், நீங்கள் 2 பேரும் மசாஜ் பண்ணிக்கணுமா, மசாஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு மசாஜ் பண்ணட்டும்.
அப்படி அப்படி ஆரம்பிக்கணும். அது ஃபோர்த்து பிளே. இவ்வளோ விஷயம் இருக்குது. அதை விட்டுட்டு நேராக போனீங்கன்னாக்கா உங்கள் பொண்டாட்டிக்கு எந்த ரசபாசமும் இருக்காது. ஆமாம், அப்புறமா உங்களை பற்றி அந்த அம்மாவுக்கு எந்த விதமான அன்பும் உங்ககிட்ட காட்ட முடியாது. இதில் திருப்தியானதான் அன்பு காட்ட முடியும். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே ராசி பலன் பேச வரும்போது அந்த fore play, centre play, after play, இதுக்கப்புறமா அந்த ஃபோர் பிளேக்கு தயாராக்கிறவங்களை, இந்த ராசி பலனை கேட்கறதுக்கு தயாராக்கிற. ஏன்னா மேஷம் என்பது காலபுருஷனுடைய முதல் ராசி அம்மா. அடுத்த ராசிகளுக்கு அது வானமண்டலத்துலேருந்து எனக்கு அப்படி பேசணும்னு தோணுனா வரும், இல்லைன்னா வராது. ரைட், இப்போ வாங்க விஷயத்துக்கு வாங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய எண்ணம் எப்படியாச்சும் நாம் பொருளை சம்பாதிக்கணும். அதான் தான் நானாக பேசுறது இல்லை, அந்த வானமண்டலத்தில் உள்ள கோள்கள் என்ன பேச வைக்குது. அப்படி இருக்குது மேஷராசிக்கு. என்னய்யா ஒரு காணி நிலம் கூட வாங்கலாம், நம்மளை பொண்டாட்டி இல்லை, குடும்பமே மதிக்க மாட்டேந்தியா. குடும்பம் மதிக்கிறதுக்காகவே ஒரு காணி நிலம் வாங்கி ஆகணையா. ஏன்னா இதை விட்டால் நல்ல நேரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. 11ல் சனி இருக்குது. ஏற்கனவே 11ல் வந்து ஆமாம், ஏற்கனவே வந்து 2ல் குரு இருக்குது, 11ல் வந்து சனி இருக்குது. சனி வேறு இப்போ பயிற்சி ஆகிட போகிறாரு. 2025 மார்ச் வந்து 25ஆம் தேதி பயிற்சி ஆகிறாராம். இன்னும் அதில் 3, இதில் 6, 9 மாதம் தான்யா. இந்த 9 மாதத்துக்குள்ளே நம்ம அடித்து நொறுக்கலைன்னா இத்தோட 30 வருஷத்துக்கு நமக்கு ஒன்றும் நடக்காதுன்ட்டாங்க. மேரு சொல்லிட்டார், ஜோதிட சத்குருஜி மேரு. அவர் வாக்குபலம் உள்ளவர். அப்படி தான் ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பித்து பிறகு அதுக்காக ஒரு நிலம் பார்த்து அந்த நிலத்துக்கு அட்வான்ஸும் கொடுக்குறீங்க. இது யோக ஜாதகமாக இருந்தால் ஒரு 3ன்ற தொகை அட்வான்ஸ் கொடுக்குறீங்க. அது 3000 இருக்கலாம், 30,000 இருக்கலாம், 3 லட்சமாக இருக்கலாம், 3 கோடியாக இருக்கலாம். ரைட், அப்படியே ஆரம்பிக்குது. எப்படி இருக்குது பாருங்க. பிறகு திருமணமானவங்களாக இருந்தால் பிள்ளைகள் கல்வி, அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறீங்க. திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் திருமணம் பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறீங்க. நோயில் விழுந்தவங்க நோயிலிருந்து எழுந்துக்கிறதுக்கு வாய்ப்புண்டு, குணமாகறதுக்கு வாய்ப்புண்டு. நோயில் விழுந்தவர்கள் நோயிலிருந்து எழுந்து குணமாவதற்கு வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக வந்து பார்க்கும் பொழுது ஏற்கனவே பழைய கடன் பைசல் செய்யணும் அப்படின்றத பற்றிக்கு அதுக்காக வந்து நீங்கள் செயல்திறனை வந்து அதிகமாக்குறீங்க, கடுமையாக உழைக்கிறீங்க. கடந்த காலங்களில் நிறைய மென்டல் டென்ஷன் இருந்தது உங்களுக்கு. ஆமாம், கடந்த காலங்கள்னு சொன்னால் கடந்த ஒரு 1.5 மாதம், ஆமாம் ஆமாம் ஆமாம், 12ஆம் தேதிக்கு முன்னாடி, 12 ஜூலை 2024க்கு முன்னாடி ஒரு 1.5 மாதம் பல விதமான டென்ஷனில் இருந்தீங்க நீங்கள். 45 நாள் சரியாக 12 ஜூலைக்கு முன்னாடி 45 நாள் அப்படின்னா 12 ஜூன் அதுக்கு முன்னாடி ஒரு 15 நாள் அப்படின்னாக்கா மே மாதம் 10ஆம் தேதியிலிருந்தே டென்ஷன் ஆரம்பிச்சிருச்சு. மே 10லேருந்து 12 ஜூலை வரலும் டென்ஷன், மூளை ரொம்ப ரத்த கொதிப்பு வராதுக்கெல்லாம், உடல்நலம் பாதிப்பு, அறுவை சிகிச்சை எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் 12 ஜூலை ஆமாம் 24க்கு அப்புறம் தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கீங்க. இப்போ தான் காசு சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வந்திருக்குது. 4 பெரிய மனுஷன் காசு தரேன்றான், நான் தரேன்ப்பா வாங்கப்பா ஒரு லேண்டு வாங்கி போடுப்பா அப்படின்றான். நல்ல நேரத்துக்கு அப்படி தான் வரும் வாயில வார்த்தை.
ஆமாம், அதனால் இப்போ அஷ்டலட்சுமி வந்து உங்கள் இல்லத்தில் குடியிருக்கக்கூடிய நேரம் இந்த மாதம். மாத ராசி பலன்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதக யோகத்திற்கு ஏற்பவே வேலை செய்யும். இது புரியாமல் பார்த்தால் நீங்கள் ஒரு தவறான எதிர்காலத்தை உருவாக்குகிறீர்கள் என்று பொருள். அது உங்களை பெருத்த நஷ்டத்தில் ஆழ்த்தும். பெண் சபலம் இருக்கும், அது ஒரு பக்கம் இருக்காதா? அறம் பொருள் வந்த உடனே இன்பம் வந்துடுது இல்லை? காமம் காமந்தான் இன்பம், வேற என்ன இன்பம்? ஐஸ்கிரீம் சாப்பிட்றதா இன்பம்? காம இன்பம் தான் உண்மையான இன்பம். மற்றதெல்லாம் வந்து சிற்றின்பம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்றது சிற்றின்பம்னு சொல்லலையே. விந்து வெளிப்படும் சுகம் சிற்றின்பம், அதே விந்து வெளிப்படும் சுகம் 24/7 நீடிப்பது பேரின்பம், அது தியானம். ரைட். இப்படி ஆரம்பிக்கிறது. முத்தான 4 பலன் நோட் பண்ணுங்க. 6 ஜூலை 2024 டு 31 ஜூலை 2024 இப்படிப்பட்ட காலம் ஒரு கிளுகிளுப்பான காலம், காதல் காலம், ஊடல் காலம், காமம் காலம், அவ்வளோதான். இந்த நேரத்தில் யாருக்கெல்லாம் நல்ல மனசுக்கு பிடிச்ச அன்பான மனைவி அழகோடு இருக்கோ, ரைட், நல்ல அம்பாள் மாதிரி ட்ரெஸ் பண்ணியா அந்த அம்மாவை. அதே மாதிரி பெண்களாக இருந்தால் நல்ல சிவன் மாதிரி ட்ரெஸ் பண்ணி அந்த கணவனை பண்ணிட்டு டப்ப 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 நல்லா ஆடைகளை கலையா கலைஞ்சிட்டு அப்படியே கலவி புரிப்போ அப்படி சொல்லணும். என் ஜோசி என்ன ஒவ்வொரு கோணத்தில் சொல்லணும். என் கிரகங்கள் அப்படி பேசுது என்கிட்ட வாயில் அப்படி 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 பேசுது. அப்படி பிடிச்ச சக்கு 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 சக்குன்னு வலி. நல்ல அம்பாள் மாதிரி ட்ரெஸ் பண்ணு, மகாலட்சுமி மாதிரி ட்ரெஸ் பண்ணு, உடனே அப்படியே எல்லா ஆடைகளையும் கலை. அந்த எண்ணம் வருது. 6 ஜூலை 2024 31 ஜூலை 2024 செக் பண்ணி பாருங்க. ஜடமா இல்லாத மனிதர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். கல்லாகி போனவர்கள் அகலியை போல் அவங்களுக்கு கிடையாது. மனிதனாக பிறந்திருப்பான், மூளை கல்லாக போயிருக்கும், மனசு கல்லாக போயிருக்கும், அது ரசாபாசமே இருக்காது, ரசிக்கும் திறனே இருக்காது. ஓ ரசிக்கும் சீமானே வா, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு சொல்கிறேன். ஓ ரசிக்கும் சீமானை பார், அந்த மாதிரி ரசிக்கும் சீமான்களுக்கு சொல்கிறேன், ரசிக்கும் சீமானிகளுக்கும் சொல்கிறேன், ரசிக்கும் சீமாட்டிகளுக்கும் சொல்கிறேன். ஆக ரசிக்கும் சீமான்களுக்கும் ரசிக்கும் சீமாட்டிகளுக்கும் இது பொருந்துமே தவிர மனமும் உடலும் புத்தியும் அறிவும் கல்லாகி ஜடமாகி போனவர்களுக்கு ஒன்றும் இருக்காது, சல்பே எடுக்காது போ. அப்படி இருக்குது. இந்த 6 ஜூலை 2024 முதல் 31 ஜூலை 2024 வரை. பிறகு 12 ஜூலை 2024 முதல் 26 ஆகஸ்ட் 2024 வரை இந்த காலகட்டம் தான். ஏதாவது காணி நிலம் வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நான் அடமானத்தில் வச்ச நகையை மூட்டாகணும், இதெல்லாம் சிந்தனை வருது சாமி. யோக ஜாதகமாக இருந்தால் நிறைவேற்றுறீங்க, அவயோக ஜாதகமாக இருந்தால் நிறைவேற்ற முடியாது. இவ்வளோ தான். அது யோக ஜாதகமாக அவயோக ஜாதகமாக கொண்டு வந்து காட்டுங்க. உங்களுக்கே ஜோசியம் தெரிஞ்சால் பார்த்துக்கிட்டு நீங்களே வீட்டுக்குள்ளே இருங்க. ரைட். அடுத்தது வந்து 19 ஜூலை 2024 டு 22 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் கடன் வாங்குறீங்க. எதுக்காக வாங்குறீங்க?
சொத்து வாங்கிறதுக்காக, பிள்ளைகளுடைய எஜுகேஷனுக்காக, கல்யாணம் ஆகாதவங்கள தான் உங்களுக்கே எஜுகேஷன் லோனுக்காக இப்படி வருது. பிறகு 31 ஜூலை 2024 டு 24 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மனைவியால், எதிர்பாலினத்தால், சமூகத்தால் நன்மை பெறக்கூடிய காலகட்டம். என்னுடைய கருணையை பாருங்கள். இந்த மாதம் முடிகிறதே வந்து 16 ஆகஸ்ட், நான் 24 ஆகஸ்ட்லும் பலன் சொல்கிறேன் பார்த்திங்க, அதுதான் என் கருணை. பிறகு அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த நன்மைகள் உங்களை வரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.